வணக்கம், இது Engal nilam, நான் உங்கள் சுகிர்தன். கிளிநொச்சி இந்துபுரத்தில் வந்து ஒரு 1/4 ஏக்கர் காணி வந்து விற்பனைக்காக வந்திருக்குது. இந்த காணியை வந்து முழுமையாக நீங்கள் வந்து பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னு சொன்னால் முதல் வந்து என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுட்டு காணொலியை வந்து முழுமையாக பாருங்கள். வடக்கு மாகாணத்தில் நிறைய காணிகள் தொடர்ச்சியாக நான் போட்டு கொண்டிருக்கேன். உரிமையாளருடைய தொலைபேசி இலக்கங்களையும் உங்களுக்கு நான் தந்து கொண்டிருக்கேன். ஆகவே வந்து சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்துட்டு காணொலியை வந்து முழுமையாக வந்து பாருங்கள். இப்போ வாங்க நாங்கள் வீடியோக்குள்ளே போகலாம். இந்த காணி வந்து சரியா எந்த இடத்துல வந்து அமைஞ்சிருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் கிளிநொச்சி இந்துபுரம் என்று சொல்லுகின்ற இடத்துல தான் அமைஞ்சிருக்குது. அதாவது வந்து அறிவியல் நகருக்கு பக்கத்தில் இருக்கிற கிராமம் தான் இந்த இந்துபுர கிராமம். அதாவது வந்து பக்கத்தில் வந்து யூனிவர்சிட்டி இருக்குது. இந்த யூனிவர்சிட்டிக்கு அருகாமையில் தான் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. ஒரு நல்ல ஒரு அற்புதமான காணி. முக்கியமாக வந்து A9 வீதிக்கு அருகாமையில் இந்த காணி வந்து காணப்படுது. கடை கட்டக்கூடிய மாதிரியான ஒரு அற்புதமான ஒரு காணி உண்டு. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மொத்தம் 3.5 பரப்பு இருக்குது. கால் ஏக்கருக்கு ஒரு அரை பரப்பு குறைவு அப்படின்னு சொல்லி உரிமையாளர் சொல்கிறார். நீங்கள் காணி வந்து எடுக்கும்போது அளந்து எடுத்துக்கொள்ளுங்க. 2 ரூம் கோல் கிச்சனோட வந்து ஒரு வீடு இருக்குது. அதே நேரத்தில் கரண்ட் வசதி எல்லாம் இருக்குது. தண்ணி வசதி குழாய் கிணறு இருக்குது. மற்றும்படி காணி வந்து ஒரு நல்ல ஒரு இடத்துல 2 பக்க பாதைகளை கொண்ட இடத்துல அமைஞ்சிருக்குது. கிட்டத்தட்ட இதில் வந்து ஒரு 6-7 கடை வந்து நீங்கள் கட்டி வாடகைக்கு கொடுக்கலாம். A9 வீதிக்கு அருகாமையில் அமைஞ்சிருக்கிற ஒரு நல்ல காணி. இந்த காணியினுடைய விலைன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் 2.25 கோடி ரூபா சொல்றார் இந்த காணியினுடைய உரிமையாளர். இது வந்து ஒரு உறுதி காணி, அறுதி உறுதி காணி. நீங்கள் வந்து பயப்பட தேவையில்லை. உறுதியெல்லாம் வந்து பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். இங்கால பாருங்க, இங்காலயம் வந்து ஒரு பாதை ஒன்று இருக்குது. 2 பக்க பாதைகள் இருக்குது. காணியை வந்து நீங்கள் எடுத்து பிரித்து கூட நீங்கள் வந்து வீடு கட்டுறதா கட்டி கொள்ளலாம். அப்படியான ஒரு காணியா தான் இருக்குது. நல்ல காணியா இருக்குது, நல்ல அகலமா இருக்குது. கடை கட்டுறதுக்கு ஏற்ற மாதிரி நல்ல அகல காணியா இருக்குது. A9 வீதிக்கு பக்கத்தால நல்ல அகலமா இருக்குது. நீங்க வந்து ஒரு 6-7 கடை கட்டக்கூடிய மாதிரி நல்ல அகலமா இருக்குது. இந்த காணியை வந்து நீங்க எடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் இதுல என்னுடைய நம்பரை தரேன், எனக்கு அழைப்பை ஏற்படுத்துங்க. நாங்கள் உரிமையாளோட கதைச்சு பேசி இந்த காணியை வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இப்படியான காணிகளை வந்து தவற விடாதீங்க. உறுதி காணி அது வந்து கிடைக்காது லேசில். இப்போ கூடுதலாக வந்து கிளிநொச்சியில் பொமிட் காணி எல்லாம் இருக்குது. உறுதி காணி, நல்ல ஒரு காணி, அழைப்பு ஏற்படுத்துங்க. கதைச்சு பேசி இந்த காணியை வந்து நாங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். மற்றும் ஒரு காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.